Shanti sister, good morning.
Om Shanti. Good morning.
Okay sister, இன்னைக்கு முரளி வாசிக்கலாம். இன்னைக்கு அவ்யக்தவாணி.
அப்பாவோட மகா வாக்கியங்களை கேட்போம்.
ம்.
பதினெட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து காலை முரளி அவ்யக்த பாப்தாதா மதுபன்.
ம்.
ரிவைஸ்டு டேட் இருபத்தி ஐந்து மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. ஓம் சாந்தி. இன்னைக்கு அப்பா ஞானசூரியன், welcome to master Gnanasuriyan நம்மளை welcome பண்ணியிருக்காங்க.
ம்.
மாஸ்டர் ஞான சூரியனாகி அனுபவம் எனும் கிரணங்களை பரப்புங்கள், ஞானத்தை வழங்கும் வள்ளலாகுங்கள், தபஸ்வியாகுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க தலைப்புல.
ம். ம்.
பாப்தாதா நாலாபுரமும் உள்ள தனது தூய அன்ன பறவைகளான குழந்தைகளுடன் ஹோலி கொண்டாட வந்துள்ளார்.
ம்.
குழந்தைகளும் அன்பெனும் கயிற்றில் இணைந்து ஹோலி கொண்டாட வந்துள்ளீர்கள். பாப்தாதா அனைத்து குழந்தைகளின் பாக்கியத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். எவ்வளவு பெரிய பாக்கியம்! எந்த அளவு தூய்மையோ அந்த அளவிற்கு உயர்ந்த நிலை. கல்பம் முழுவதிலும் உங்களது பாக்கியத்தை விட உயர்ந்த பாக்கியம் வேறு எவருக்கும் கிடையாது. தங்களது பாக்கியம் என்னவென தெரிந்துள்ளீர்களா? நிகழ்காலத்திலும் பரமாத்மாவின் பராமரிப்பு, பரமாத்மாவின் கல்வி, பரமாத்மாவின் வரதானங்களால் வளர்கின்றீர்கள். நாளையும் விஸ்வராஜ்ய அதிகாரி ஆகின்றீர்கள். ஆகவே வேண்டும், நிச்சயம் உறுதியானது.
ம். அதான் மாஸ்டர் ஞான சூரியன் ஆகுங்கள் அப்படின்னு பாபா ஆரம்பத்துல சொல்லியிருந்தாரு. மாஸ்டர் ஞான சூரியனாகி அனைத்து கிரகங்கள் சூரியனாகி அந்த கிரகணங்கள் அனுபவங்கள் என்ற கிரகணங்களை முழு உலகத்துக்கும் பரப்புங்க. ம் அப்புறம் ஞானம் வழங்கக்கூடியவர்களா இருங்க, தபஸ்வியா இருங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அடுத்து பாப்தாதா முரளி ஆரம்பிக்கிறாரு. அந்த தூய்மையான அன்னப்பறவைகளின் சந்திப்பு கொண்டாட, ஹோலி கொண்டாட பாப்தாதா வந்திருக்காரு. குழந்தைகளும் அன்பென்ற கயிற்றால் இணைக்கப்பட்டு ஹோலி கொண்டாட வந்திருக்காங்க அப்படின்னு சொல்றாரு. குழந்தைகளுடைய பாக்கியத்தை பார்த்து பாப்தாதாவும் மகிழ்ச்சி அடைகிறார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எப்படிப்பட்ட பாக்கியம் அப்படின்னா, இப்ப பாருங்க, இந்த சமயத்துல எப்படிப்பட்ட பாக்கியம் கிடைச்சிருக்கு அப்படின்னா, பரமாத்மா தந்தையின் பராமரிப்பு கிடைச்சிருக்குது, பரமாத்மா தந்தையின் கல்வி ஆஹ் படிப்பு கிடைக்குது, பரமாத்மா தந்தையின் வரதானம் கிடைக்குது. தந்தை, ஆசிரியர், சத்குரு. தந்தையின் மூலமா பாலனை பராமரிப்பு, ஆசிரியர் மூலமா கல்வி படிப்பு, சத்குரு மூலமா வரதானம். இது மூணும் கிடைச்சிருக்குது. இது எவ்வளவு உயர்ந்த பாக்கியமா இருக்குது. இது இந்த சமயத்துக்கு. எதிர்காலத்துல பாருங்க, ராஜ்ய பாக்கியம் கிடைக்குது அப்படிங்கிறத சொல்றாரு. முழு உலகத்தின் ராஜ்ய பாக்கியம், அரை கல்பத்துக்கு சொர்க்கத்துக்கு போக போறீங்க இல்லையா, அப்ப உங்களுடைய உயர்ந்த பாக்கியம் எப்படி இருக்குதுன்னு சொல்லியிருக்காரு. Okay sister.
நாளையும் விஸ்வராஜ்ய அதிகாரி ஆகின்றீர்கள். ஆகவே வேண்டும், நிச்சயம் உறுதியானது. பிறகும் பூஜைக்குரியவர் ஆகும் பொழுது சிரேஷ்ட ஆத்மாக்களான உங்களது பூஜை விதிபூர்வமானது. வேறு யாருக்கும் அப்படி நடப்பதில்லை. ஆக நிகழ்காலம், எதிர்காலம் மற்றும் பூஜ்ய சுரூபத்தில் மிக மிக உயர்ந்தவர்களே உங்களுடைய ஜட சித்திரங்களுக்கும் கூட ஒவ்வொரு செயலுக்கும் பூஜை நடைபெறுகின்றது.
ம்.
அநேக தர்மபிதா மகான் ஆத்மாக்கள் உள்ளனர்.
ம்.
ஆனால் இவ்வாறு விதிபூர்வமான பூஜை உயர்ந்ததிலும் உயர்ந்த பரமாத்மாவின் பூஜை உங்களுக்கே நடைபெறுகிறது.
ம்.
ஏனெனில் இப்போது ஒவ்வொரு செயலையும் கர்ம யோகியாகி விதிபூர்வமாக செய்வதன் பலனாக விதிபூர்வமாக பூஜை நடைபெறுகிறது. உயர்விலும் உயர்வான பகவான் குழந்தைகளான உங்களுக்கும் உயர்விலும் உயர்வான பிராப்தி தருகின்றார்.
ம். விஸ்வராஜ்ய அதிகாரியா இருக்கீங்க. அடுத்து பாருங்க, பூஜை ஸ்வரூபத்தை சொல்றார். பூஜை ஸ்வரூபம் எப்படிப்பட்டதா இருக்குது? மிக உயர்ந்த பூஜை உங்களுக்கு தான் நடக்குது. தர்ம பிதாக்கள், ம், சாது சன்னியாசிகள் எல்லாருக்கும் பூஜை செய்யறாங்க அப்படின்னாலும் விதிபூர்வமான பூஜை யாருக்கு நடக்குது? குழந்தைகளாகிய உங்களுக்கு தான் நடக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்ப பூஜைக்குரிய ஸ்தானத்திலையும் மிக உயர்ந்தவர்களா விதிபூர்வமா பூஜை நடக்குது. காரணம் என்ன? இங்க விதிபூர்வமா கர்மயோகியா இருந்து ஒவ்வொரு கர்மத்தையும் விதிபூர்வமா செய்ததன் அடையாளமா ஒரு நினைவு நினைவார்த்தமா அரை கல்பத்துக்கு உங்களுக்கு பூஜை நடக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. பரமாத்மாவும் உங்களுக்கு அந்த உயர்ந்த ம், பிராப்தியையும் பாக்கியத்தையும் உருவாக்கி தாரார் அப்படிங்கறத சொல்லியிருக்காங்க. Okay sister.
Holi என்றாலே தூய்மை, ஹோலியஸ்ட் ஹையஸ்ட், மிக மிக தூய்மை, மிக மிக உயர்வு.
ம்.
இந்த பிராமண வாழ்வின் அஸ்திவாரமே தூய்மைதான்.
ம்.
எண்ணத்திலும் தூய்மையின்மை உயர்நிலை பெற விடாது.
ம்.
தூய்மையே சுகம் சாந்தியின் பிறப்பிடம்.
ம்.
தூய்மை சர்வ பிராப்திகளின் சாவி. எனவே உங்களுக்கான ஸ்லோகன் இதுதான்: தூய்மை ஆகுக, யோகி ஆகுக. நினைவார்த்தமான ஹோலியிலும் பாருங்கள், முதலில் எரிக்கிறார்கள், பிறகு கொண்டாடுகிறார்கள்.
ம்.
எரிக்காமல் கொண்டாடுவதில்லை. தூய்மையின்மையை எரிப்பது யோக அக்னியால் தூய்மையின்மையை எரிக்கின்றீர்கள்.
ம்.
இதன் நினைவாகவே அவர்கள் நெருப்பில் இருக்கின்றார்கள்.
ம்.
எரித்த பிறகு தூய்மை அடைந்து குஷியில் கொண்டாடுகின்றார்கள். தூய்மையின் நினைவாக சந்திப்பை கொண்டாடுகின்றனர். ஏனெனில் நீங்கள் அனைவரும் தூய்மையின்மையை எரிக்கின்றீர்கள். பரமாத்மாவின் தொடர்பால் செந்நிறமாகின்றீர்கள்.
ம். அதாவது ம், தூய் ஹோலி நினைவார்த்தமா எப்படி கொண்டாடுறாங்க, ம், ஆனா உண்மையிலே நீங்க என்ன காரியம் இங்க செய்றீங்க அப்படின்னு சொல்றாரு. தூய்மை தான் மிகவும் முக்கியமானது. தூய்மையற்ற தன்மையை எரிக்கணும். அதனால தான் ஹோலி கொண்டாடுறதுக்கு முன்னாடியே என்ன செய்யறாங்கன்னா அந்த பழைய பொருட்கள் எல்லாம் போட்டு எரிப்பாங்க. அப்ப பழைய குப்பைகள் நம்ம இங்க எரிக்கணும் இல்லையா, தூய்மையற்ற தன்மைகள் எல்லாத்தையும் எரிக்கணும் இல்லையா, அதான் சொல்றாரு. தூய்மை தான் சுகம் சாந்தியின் பிறப்பிடமா இருக்குது. அப்ப தூய்மை வரணும்னா தூய்மையற்ற தன்மையை எரிக்கணும் அப்படிங்கிறத சொல்றாரு. அடுத்து வந்து உம் அப்பா கொடுத்த வரதானமே மிக முக்கியமான வரதானம், தூய்மையாகுங்க யோகியாகுங்க அப்படிங்கிறதான். எதன் மூலமா அந்த தூய்மையற்ற தன்மையை எரிப்பீங்க? யோக அக்னியின் மூலமா எரிப்பீங்க அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் உம் இந்த எரிச்சு முடிச்சாச்சு, முத நாள் எரிச்சு முடிச்சிருவாங்க ஹோலி கொண்டாடும் போது. அடுத்த நாள் மங்களகரமான சந்திப்பு கொண்டாடுவாங்க அப்படின்னு சொல்றாரு. மங்களகரமான சந்திப்பு அப்படிங்கிறது உம் இந்த அடுத்து சொல்லுவார் சிஸ்டர், சரிவா வாசிங்க.
அப்பா சொல்றாங்க, அப்போது அனைத்து ஆத்மாக்கள் குறித்து நல்லாசை நல் விருப்பங்களுடன் சுயபாவனை சுபகாமனா சந்திப்பை கொண்டாடுகின்றீர்கள்.
ம்.
இதன் நினைவாகவே மங்களகரமான சந்திப்பாக கொண்டாடுகின்றார்கள்.
ம்.
எனவே பாப்தாதா குழந்தைகள் அனைவருக்கும் இதனையே நினைவூட்டுகின்றார். எப்போதும் ஒருவருக்கொருவர் ஆசியே தருக, ஆசியே பெறுக, தனது ஆசிகள் எனும் சுப பாவனையுடன் மங்களகரமான சந்திப்பை கொண்டாடுங்கள்.
ம். மங்களகரமான சந்திப்புனா என்ன? சுபபாவனை சுபகாமனை அடுத்தவங்க மேல வைக்கணும். வச்சு ஆசீர்வாதங்களை நீங்க கொடுக்கணும், அவங்களும் உங்களுக்கு மீண்டும் ஆசீர்வாதம் கொடுப்பாங்க. அப்ப இதுதான் மங்களகரமான சந்திப்பு அப்படிங்கிறத பாபா சொல்லியிருக்காங்க. யோகா அக்னினால தூய்மையற்ற தன்மையை எரிக்கணும், தூய்மையாகணும். தூய்மையாகும் போதுதான், அதாவது கருப்புல இருந்து வெள்ளை ஆகுறீங்க. தூய்மையற்ற தன்மைங்கிறது அழுக்கா இருக்குது, அழுக்கு பூரா கருப்பா இருக்குது. எரிச்சிட்டீங்க அப்படின்னா எல்லாமே வெள்ளையாயிடும் இல்லையா? தூய்மையான வெ வெள்ளையாயிடுங்க, அதான் செந்நிறம் ஆயிடுவீங்க பாப்தாதாவின் தொடர்புனால அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இங்க மங்களகரமான சந்திப்பு, சுபபாவனை வைங்க, சுபகாமனையோடு ஆசீர்வாதங்களை கொடுங்க, ஆசீர்வாதங்களை பெறுங்க அப்படின்னு சொல்றாரு. ஓகே சிஸ்டர், தான் மங்களகரமான சந்திப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அப்பா சொல்றாங்க, ஏனெனில் ஒருவர் உங்களுக்கு சாபமே கொடுத்தாலும் அவர் தூய்மையின்மைக்கு வசமாகி உள்ளார்.
ம்.
ஒருவேளை நீங்கள் சாபத்தை மனதில் வைத்திருப்பீர்களேயானால் மகிழ்ச்சியாக இருப்பீர்களா?
ம்.
சுகம் பெறுவீர்களா? மாறாக ஏன், என்ன, எப்படி, யார் எனும் வீண் எண்ணங்களின் வரிசையால் துக்கத்தை அனுபவம் செய்வீர்களா?
ம்.
சாபம் பெறுவது என்பது தன்னையும் அமைதி இழக்கச் செய்து துக்கத்தை அனுபவம் செய்விப்பது ஆகும்.
ம்.
அதனால் பாப்தாதாவின் ஸ்ரீமத்தான சுகமே தருக, சுகமே பெறுக, இதற்கு ஊறு ஊறு விளைவி ஊறு விளைய வித்தது ஆகும். ஊறு விளைய விளைவித்ததாகும். ஆக குழந்தைகள் அனைவரும் ஆசி பெறவும் ஆசி தரவும் கற்றுக்கொண்டீர்கள் தானே?
ம்.
கற்றுக்கொண்டீர்களா?
ம்.
கேள்வி கேட்குறாங்க அப்பா.
ம். அதாவது அந்த சாபம் கொடுக்குறாங்க, நீங்க எப்பவும் ஆசீர்வாதம் கொடுக்குறீங்க தானே, யாராவது உங்களுக்கு சாபம் கொடுத்தா அதையும் வாங்கிக்கிறீங்களா அப்படின்னு கேட்கிறாரு. சாபமும் தூய்மையற்ற தன்மை தான், அதனால தூய்மையற்ற தன்மை அந்த சாபத்தையும் எரிச்சு காட்டுங்க அப்படின்னு சொல்றாரு. தூய்மையற்ற தன்மையே இருக்கக்கூடாது, சாபம் கூட தூய்மையற்ற தன்மை தான். அதாவது துக்கம் கொடுக்குறாங்கன்னா துக்கத்தை உள்வாங்கிக்கிறாதீங்க. பாபாவுடைய ஸ்லோகனே என்ன? சுகம் கொடுங்க, சுகத்தை பெறுங்க அப்படின்னு தான். துக்கத்தை நீங்களும் கொடுக்காதீங்க, துக்கத்தை யாருக்கிட்ட இருந்தும் வாங்காதீங்க அப்படின்னு சொல்றாரு. அந்த சாபம் கூட துக்கத்தை வாங்கிக்கிறது போலதான் அப்படிங்கிறத சொல்றாரு. கொடுக்கவும் செய்யாதீங்க, சாபம் கொடுக்கவும் செய்யாதீங்க, அந்த சாபம் கொடுத்தா அதை நீங்க வாங்கிக்கிடவும் செய்யாதீங்க அப்படிங்கிறத சொல்றாரு. இப்ப நீங்க ஆசீர்வாதங்களை கொடுக்கணும், அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. நீங்க சுகத்தை கொடுக்கக்கூடியவர்களா இருக்கணும் அப்படின்னு இருக்காங்க. Okay sister.
அப்பா சொல்றாங்க, உறுதிமொழி மற்றும் உறுதித்தன்மை. உறுதியுடன் உறுதிமொழி செய்க. சுகமே தருவேன், சுகமே பெறுவேன், ஆசி தருவேன், ஆசி பெறுவேன்.
ம்.
உறுதிமொழியா?
ம்.
தைரியம் உள்ளதா?
ம்.
பாபா கேள்வி கேக்குறாங்க, தைரியம் உள்ளதா? யாரிடம் தைரியம் உள்ளதோ இன்று முதல் ஆசி தருவேன், ஆசி பெறுவேன் எனும் திட சங்கல்பம் செய்வீர்களே செய்வீர்களோ அவர்கள் கை உயர்த்துங்கள்.
ம். ம்.
பக்காவா? உறுதியா? பக்காவா? கச்சா ஆகக்கூடாது. அப்பா திரும்பவும் கேள்வி கேட்குறாங்க, பக்காவா?
ம்.
காயானால் காயான பழத்தை பறவைகள் அதிகம் தின்றுவிடும்.
ம்.
உறுதியே வெற்றியின் திறவுகோல்.
ம்.
அனைவரிடமும் சாவி உள்ளதா? கேள்வி கேட்குறாங்க.
ம்.
சாவி சாவி உள்ளதா? சாவி பத்திரமாக உள்ளதா? மாயை திருடவில்லை தானே? அதற்கும் சாவி மிகவும் பிடிக்கும். எப்போதும் இந்த எண்ணத்தை நினையுங்கள், மறந்து விடாதீர்கள்.
ம்.
நினைவில் வையுங்கள். நான் செய்தே தீர்வேன், செய்தே தீர்வேன், ஆகியே தீர்வேன், நடந்தே தீரும், நடந்தேறியே உள்ளது. இதனையே நிச்சய புத்தி விஜயந்தி என்று சொல்லப்படும்.
ம்.
நாடகம் வெற்றியாகவே அமைக்கப்பட்டுள்ளது.
ம். நிச்சய புத்தி விஜயந்தி. எப்பவும் உறுதித்தன்மை உறுதிமொழியாக இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. உறுதிமொழியை எடுத்துக்கோங்க, அதுலயும் உறுதியா இருங்க அப்படின்னு சொல்லிருக்காரு. திடத்தன்மை வெற்றியை உண்டாக்கும் அப்படின்னு சொல்றாரு இல்லையா, அதையும் சொல்லியிருக்காரு. அப்புறம் நிச்சய புத்தி விஜயந்தி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ம் நான் செய்தே தீருவேன், செய்து முடிச்சு காட்டுவேன். இந்த விஷயங்கள்லாம் எனக்கு நான் போன கல்பத்திலையும் முடிச்சுட்டேன், இந்த கல்பத்திலையும் அது என்கிட்ட வந்திருக்குன்னா இப்போ நான் முடிச்சு காட்டுவேன் அப்படிங்கிற இந்த உறுதித்தன்மை உங்களுக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ம் அப்ப அந்த உறுதித்தன்மைக்கும் மகத்துவம் இருக்குது, அந்த நிச்சய புத்திக்கும் மகத்துவம் இருக்குது அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. அடுத்து இங்க எப்பவும் பக்காவா இருக்கணும். எந்த விஷயத்துல சுகம் கொடுப்பேன் சுகம் பெறுவேன் அப்படிங்கிற விஷயத்திலையும், ஆசீர்வாதம் கொடுப்பேன் ஆசீர்வாதம் பெறுவேன் அப்படிங்கிற இந்த விஷயத்துல பக்காவா இருக்கணும். ஒருபோதும் கச்சாவா அரைகுறையா இருக்கக்கூடாது அந்த விஷயத்துல அப்படின்னு சொல்றாரு. ம் அரைகுறையா இருந்தீங்கன்னா அரைகுறையா இருக்க அந்த கச்சா, அதாவது பக்குவம் இல்லாத விஷயத்தெல்லாம் அந்த பறவைகள் தின்னுட்டு போயிடும். அது போல மாயையும் உங்களை அரைகுறையா இருந்தீங்கன்னா உங்களை சாப்பிட்டுட்டு போயிடும் அப்படின்னு பாபா சொல்றாரு. அப்ப நீங்க உறுதியாக இருக்கணும், மெச்சூரிட்டியா நடந்துக்கணும் அப்படிங்கறத சொல்றாரு. விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கோங்க, நிச்சய புத்தியோட நடந்துக்கோங்க அப்படின்னு இருக்காரு. Okay sister.
கச்சான்னா அந்த காயிலேருந்து இப்பதான் பழமா ஆயிட்டு இருக்கு. அந்த பழமா ஆகிறதுக்கு முன்னாடி உரிய ஸ்டேஜ்.
ஆமா.
அதே போல நம்ம ஞானத்துக்கு வந்த பிறகு நம்மளை அந்த வந்த புது புது குழந்தைங்களை வந்து இங்க மாயா வந்து ரொம்ப இழுக்க பார்க்கும். அதை இங்க கம்பேர் பண்ணி நமக்கு சொல்ல பார்க்கறாரு.
ம்.
ஜாக்கிரதையா இருங்க சொல்றாரு.
ம்.
முன்பே அமைக்கப்பட்ட நாடகம் நாடகம் வெற்றியாகவே அமைக்கப்பட்டுள்ளது. திரும்ப செய்தால் மட்டும் போதும். முன்பே அமைக்கப்பட்ட நாடகம்.
ம்.
ஆம், அமைக்கப்பட்ட நாடகம் அமைந்தே உள்ளது, திரும்ப செய்ய வேண்டும். கடினமா கேள்வி கேட்கிறாங்க பாபா.
ம்.
அவ்வப்போது கடினமாகிறதா? ஏன் கடினமாகிறது? தானாகவே சுலபமானதை கடினமாக்கி விடுகின்றீர்கள்.
ம்.
சிறிய தவறுகள் செய்து விடுகின்றீர்கள் தெரியுமா?
ம்.
அது என்ன தவறு அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க.
ம்.
அதுக்கு பதில் சொல்றாங்க. பாப்தாதாவிற்கு அந்த சமயத்தில் இரக்கம்தான் வருகிறது.
ம்.
என்ன சொல்வது? அன்பு ஏற்படுகிறது. என்ன அன்பு வருகிறது கேள்வி கேட்குறாங்க.
ம்.
ஒரு புறம் பாபா என்னுடன் இணைந்துள்ளார் என்று சொல்கின்றீர்கள்.
ம்.
உடன் அல்ல, என்னுடன் இணைந்துள்ளார்.
ம்.
இணைந்துள்ளாரா?
ம்.
இரட்டை அயல் நாட்டவர் இணைந்தேயுள்ளார்.
ம்.
பின்னால் அமர்ந்திருப்பவர்கள் இணைந்துள்ளாரா கேள்வி கேட்குறாங்க அப்பா. கேலரியில் அமர்ந்திருப்பவர்கள் இணைந்துள்ளாரா?
ம்.
நல்லது. இன்று மதுபன் வாசி, பாண்டவ பவன், ஞான சரோவர் இங்குள்ளவர்களும் கூட தனி அறையில் கேட்டுக்கொண்டிருப்பதாக பாப்தாதாவிற்கு செய்தி கிடைத்தது. அவர்களிடம் பாப்தாதா கேட்கின்றார், பாப்தாதா கம்பைண்டாக உள்ளாரா? கை உயர்த்துகிறார்கள்.
ம்.
சர்வசக்திவான் பாப்தாதாவே கம்பைண்டாக இருக்கும்போது பிறகு ஏன் தனியே செல்கின்றீர்கள்?
ம். ம்.
நீங்கள் பலவீனமாகவே இருந்தாலும் கூட பாப்தாதா சர்வசக்திவான் அல்லவா?
ம். அதான் உழைக்க வேண்டிய அவசியம் எதுவும் கிடையாது. பாபா உங்களோட இணைஞ்சு தானே இருக்காரு. அப்ப நீங்க சக்திசாலியா இருக்கணும் தானே அப்படிங்கிறத சொல்றாரு. சர்வ சக்திவான் துணையில இருக்கும்போது நீங்க ஏன் தேவையில்லாத உழைப்பு செய்யணும் அப்படிங்கறது மாதிரி கேக்குறாரு. உம் டிராமால போன கல்பத்திலே நீங்க நிச்சயம் நிச்சய புத்தியோட அதை முடிச்சு காட்டுனீங்க. அதாவது ஆஹ் அந்த வீணான சங்கல்பத்தெல்லாம் முடிச்சு சம்பூர்ண நிலையை அடைஞ்சு காமிச்சீங்க இல்லையா? இப்பவும் பாபா துணையா தானே இருக்காரு. இப்பவும் அதே போல் முடிச்சு காட்டுவீங்க அப்படிங்கிறத சொல்றாரு. தனியா இருந்தாதான் பலகீனமா இருப்பீங்க, இணைந்தே இருந்தீங்கன்னா பலம் தந்தையும் சேர்ந்து கொடுப்பார் இல்லையா அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதனால எதற்கும் ம் பயப்படாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Okay sir.
தந்தையை விட்டு தனித்திருக்கும் பொழுதே பலவீனம் அடைகின்றீர்கள்.
ம்.
கம்பைண்டாகவே இணைந்தே இருங்கள். பாப்தாதா ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் ஒவ்வொரு நேரமும் சகயோகியாகவே இருக்கிறார். ஒவ்வொரு நேரமும் சகயோகியாகவே இருக்கிறார். சிவபாபா பரந்தாமத்திலிருந்து வந்தது ஏன்?
ம்.
எதற்காக வந்துள்ளார்? குழந்தைகளுக்கு உதவி செய்யவே வந்துள்ளார். பாருங்கள், பிரம்மா பாபாவும் பூத உடலை விடுத்து ஒளி உடல் எடுத்தது எதற்காக? மானுடலை விட ஒளி உடலில் மிக அதிகமாகவே உதவி செய்ய முடியும். பாப்தாதாவே உதவி செய்ய முன் வரும்போது நீங்கள் ஏன் தனித்திருக்கின்றீர்கள்? கடின உழைப்பை ஏன் மேற்கொள்கின்றீர்கள்? அறுபத்தி மூணு பிறவிகளாக உழைத்தீர்கள். அந்த உழைக்கும் சம்ஸ்காரம் இன்னும் ஈர்க்கிறது.
ம்.
அன்பில் இருங்கள், லவ்லீன் ஆகுங்கள். அன்பு உழைப்பை களைவது. உழைப்பு நன்றாக உள்ளதா?
பழக்கத்தில் ஊறிவிட்டீர்களா? சகஜயோகிதானே. பாப்தாதா முக்கியமாக பரந்தாமத்திலிருந்து குழந்தைகளுக்காகவே பரிசு கொண்டு வந்துள்ளார்.
ம். அறுபத்தி மூணு பிறவியா பக்தியில உழைச்சு உழைச்சு அந்த சம்ஸ்காரம் ஆழமா இருக்குது. இப்ப நீங்க எந்த வித உழைப்பும் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்றாரு. நீங்க அன்புல மூழ்கி இருந்தா போதும் அப்படின்னு சொல்றாரு. ம் பாப ம், பா சிவபாபா பரந்தாமத்துல இருந்து இறங்கி வந்திருக்காரு அப்படின்னா எதற்காக வந்திருக்காரு? உங்களுக்கு உதவி செய்யறதுக்காக வந்திருக்கார். பிரம்மா பாபா பூத உடலை விட்டு ஒளி உடல் பரிஸ்தாவானார் எதுக்காக? அதுவும் உங்களுக்கு உதவி செய்யறதுக்காகத்தான், சகயோகம் செய்யறதுக்காகத்தான். அதனால நீங்க பாப்தாதாவின் அன்புல மூழ்கி இருந்தா போதும் அப்படின்னு சொல்றாரு. சிவபாபாவின் அன்புலையும் பிரம்மா பாபாவின் ம், அன்புலையும் மூழ்கி இருந்தீங்கன்னா, அதாவது பாப்தாதாவின் அன்பில மூழ்கி இருந்தீங்கன்னா போதும். ம் அன்புல அந்த உழைப்பெல்லாம் முடிஞ்சு போயிடும் இல்லையா? உழைக்கக்கூடிய சம்ஸ்காரம் எல்லாமே இப்ப முடிஞ்சு போயிடணும் அப்படிங்கிறத சொல்றாரு. உழைப்ப முடிக்கக்கூடிய ஒரே விஷயம் இந்த அன்பு தான் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. Okay sister.